Chesterfield sofa Britanல 17th centuryல phlip Stanhope அவர் வீட்டுக்கு வர guest comfort feel பண்ணணும்னு அவங்க போட்டிருக்க சூட் களையக்கூடாதுன்னு உருவாக்கப்பட்டது தான் இந்த chesterfield sofa. இந்த சோஃபாக்கு ஏன் Chesterfield sofaன்னு பேர் வந்துச்சுன்னா இந்த சோஃபா செஞ்ச வீட்டின் பெயர் ஏர்ல் ஆஃப் செஸ்டர்ஃபீல்ட். அதெல்லாம் ஓகே, அப்புறம் எப்படி இந்த சோஃபா பணக்காரங்க மத்தியில ஃபேமஸ் ஆச்சுன்னா மரணப்படுக்கையில் இருந்த பிலிப் ஸ்டான்ஹோப்பை ரிச் மேனான மிஸ்டர் டேரோல்ஸ் அப்படின்றவர் பார்க்க வந்திருந்தார். அப்போது பிலிப் ஸ்டான்ஹோப் தனது சர்வெண்டிடம் அவருக்கு உட்காருவதற்கு சேர் கொடுன்னு செய்கையில் சொல்ல, அதை தவறா புரிஞ்சுக்கிட்ட சர்வெண்ட் அவருக்கு ஒரு புதிய செஸ்டர்ஃபீல்ட் சேரை செய்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். பின்பு மிஸ்டர் டேரோல்ஸின் வீட்டிற்கு வரக்கூடிய மேல்தட்டு மக்களுக்கு செஸ்டர்ஃபீல்ட் சோஃபா பிரபலமானது. ஆரம்ப காலத்தில் இந்த சோஃபா குதிரை முடி மற்றும் லெதர் மூலமாக தயாரிக்கப்பட்டது. பிற்காலத்தில் 18ஆம் நூற்றாண்டில் இந்த சோஃபால சஸ்பென்ஷன், ஸ்பாஞ்ச் மற்றும் டீப் பட்டனிங் கூடுதலாக சேர்க்கப்பட்டு செல்வந்தர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக்கப்பட்டது. இந்த மாதிரி ஃபர்னிச்சர் பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா The Maark Trendz பேஜை ஃபாலோ பண்ணுங்க.